அதாவது முஸ்லீம்கள் வந்து பொதுவாக எல்லாரும் அதை செய்வாங்க. முஸ்லீம்களும் என்ன செய்வார்கள், அதில் கொஞ்சம் கூடுதலான கரிசனை செலுத்துவார்கள். அதாவது அப்படி கழுவாமல் வரமாட்டாங்க. பாத்ரூம் போனாங்கன்னு சொன்னால் ஒன்றுக்கு போனாலும் சரி, சாதாரணமாக போனால் ஒன்றுக்குன்னா சிறுநீர் கழிக்க போனாலும் சரி, ஒன் டாய்லெட் போனாலும் சரி, சுத்தம் செய்யாமல் என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அது பெரும் பாவமாக என்ன செய்வார்கள், நினைப்பார்கள். வசதி கிடைச்சா சுத்தம் செஞ்சுக்கொள்ளும், வசதி செய்யாட்டி சுத்தம் செய்ய மாட்டோம் என்று இருந்தால் அது இஸ்லாத்தில் பெரும் கண்டிக்கத்தக்க செயல் அப்படின்னு சொல்லுவோம். நான் எல்லா செய்தியும் சொல்கிற நேரத்தில் நீங்கள் இஸ்லாமிய சமுதாயத்துடைய சட்டம் மீது தான் பெரும்பாலும் இதான் செய்கிறாங்கன்னு தான் பார்க்கணுமே ஒழிய, நண்பர்களை 4 பேர் செஞ்சிருப்பாங்க, அதை இங்கே என்ன செஞ்சிடக்கூடாது, கற்பனை பண்ணிடக்கூடாது. சரி, இந்த மாதிரி நடப்பார்கள். இது ஏன் அப்படி என்றால், முதலாவது நம்ம அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும், நாங்கள் எப்படி இஸ்லாத்தை பின்பற்றுவோம் என்பது. இஸ்லாத்தை நாங்கள் பின்பற்றுகிறோம் எப்படி என்று புரிஞ்சுக்கொள்ளணும். ஒரு எங்கள்கிட்ட முஸ்லிம்கள் எல்லார்ட்ட எது பிரதானமான கேள்வி என்றால், இது இறைவன் சொன்னதா, இந்த கேள்வி இருக்கும். எது? இது இறைவன் சொன்னதா? இறைவன் தான் இது சொன்னது என்று உறுதியாகிவிட்டால் முஸ்லிம் சமுதாயத்தில் எப்படி பின்பற்றுவாங்கடா, ஏன் என்ற கேள்வி அங்கே என்ன செய்யாது, இருக்காது. காரணம் யார் சொன்னது? இறைவன். இறைவன் சொன்னதுன்னு கன்ஃபார்ம். எது கேட்கலாம் உங்களுக்கு, இறைவன் சொன்னதா அப்படின்றது கேட்கலாம், அது நியாயமான கேள்வி. இறைவன் சொன்னது என்ற பின்னால இறைவன் சொன்னா பின்பற்றணுமான்னு கேட்டால் அது அதுக்கு பிறகு இறைவனிடம் ஏற்றுக்கிறதுல அர்த்தம் ஒன்றும் இல்லை. எனவே அந்த அடிப்படையில தான் இறைவன் சொன்னதாண்டு நம்ம என்ன செய்வோம், ஆய்வு செய்வோம். தூதர் சொன்னதா, இந்த இது இறைவனுடைய தூதர் சொன்ன விஷயம் தானா அப்படின்றத நம்ம பார்ப்போம். தூதர் சொன்னா பின்பற்றணுமா, அதை கேட்கலாம். தூதர் சொன்னா ஏன் பின்பற்றணும், தூதர் சொன்னா பின்பற்றுறது கடமை தானா, அவர் இறைவனுடைய தூதர் தானா, இது கேட்கலாம். ஆனால் இறைவனுடைய தூதர் என்பது எங்களுக்கு உறுதியாக தெரிந்து விட்டால் நாங்கள் எப்படி நம்புறோம் தெரியுமா? இறை தூதே அவர் எடுத்து சொல்றாரு, அதுல எங்களுக்கு நலவு, இறைவன் எங்களுக்கு நலவை தவிர வேற எதையும் என்ன செய்ய மாட்டான், வைக்க மாட்டான் என்பது நம்பிக்கை. இந்த நம்பிக்கை அடிப்படையில் எந்த செய்தி சொன்னாலும் சரி அது பின்பற்றப்பட வேண்டும். தூதர் சொல்லி இருந்தால், இறைவன் சொல்லி இருந்தால் பின்பற்றப்பட வேண்டும் என்ற நம்பிக்கையில தான் எந்த முஸ்லீம் பின்பற்றுவான். காரண காரியங்கள் அதுல நலவு இருக்கலாம். ஒரு விஷயம் இருக்குது, ஒரு விஷயம் எங்களுக்கு சொல்லப்படுகிறது, அதுல ஒரு நலவு இருக்கும். அந்த நலவுகளை நம்ம யோசிக்காம இருந்திருப்போம், அந்த நலவுகளை யோசிக்காம இருந்திருப்போம். அல்லது மேலோட்டமா பார்த்தா தவறா கூட சில பொழுது என்ன செய்யும் விளங்கும். விவாகரத்து இஸ்லாத்துல ஈஸியா பண்ணலாம், அப்படியா இல்லையா? விவாகரத்து இஸ்லாத்துல ஏனைய மதங்களை விட நீங்க என்ன செய்யலாம், ஈஸியா விவாகரத்து பண்ணிடலாம். மேலோட்டமா பார்த்தா எப்படி விளங்குது, அநியாயமா பாதிக்கிறாங்க பெண்கள் அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனா விவாகரத்து நடத்தாத சமுதாயத்தில், விவாகரத்து லேசாக அனுமதி வழங்கப்படாத சமுதாயத்தில் பெண்களுக்கு என்ன நடக்குதுன்னு ஒரு கணக்கு எடுத்தீங்கன்னு சொன்னா, கற்பு போயிட்டே எனவே செத்தாலும் மடிஞ்சாலும் இவனோட தான் வாழ்வேன்ன்றது நல்லதா, விவாகரத்து என்றது நல்லதா நீங்க உண்மையாக மனம் திறந்து ரிசர்ச் பண்ணினீங்க என்று சொன்னால் நீங்க என்ன முடிவெடுப்பீங்க தெரியுமா? விவாகரத்துக்கான வாசலை லேசாக்கி வைப்பது தான் என்ன செய்வீங்க, முடிவெடுப்பீங்க. விவாகரத்துக்கான வாசலை இலேசாக்கி வைப்பது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு என்ன செய்து வழிகள் திறந்து வச்சிருக்குது, விவாகரத்துக்கான வழி திறந்து வச்சிருக்குது. ஆனால் அது என்ன காரணம் என்று நம்ம சிந்தித்து பார்க்கிற நேரத்தில் சில நேரத்தில் என்ன செய்ய எங்களுக்கு அர்த்தம் புரியும், சில நேரத்தில் அர்த்தம் புரியாமலும் இருக்கும். உதாரணமாக விவாகரத்து நடந்துட்டா எத்தனை மாச காலம் இருக்கணும்? இந்த முஸ்லிம்கள் இதாண்டு இருப்பாங்க. விவாகரத்துக்கான அடுத்த திருமணம் முடிக்கும் வரைக்கும் ஒரு பெண் வந்து என்ன செய்யக்கூடாது, இன்னும் திருமணம் முடிக்கக்கூடாது. எத்தனை மாத காலம்? 3 மாத காலம். இந்த 3 மாத காலம் என்று சொல்லிட்டு இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? நீங்க யார வீட்டில் இருக்கணும்? கணவன் வீட்டிலேயே இருக்கணும். யார வீட்டில் இருக்கணும்? விவாகரத்தாச்சு, கணவன் வீட்டில் தான் இருக்கணும். ஏன்? இவர்கள் இருவரும் மற்றவர்களை விட சேருவதற்கான வாய்ப்பு அதிகம். 3 மாதமும் வந்து இந்த 2 பேரும் சமாதானமாக இல்லைன்னு வைங்க, பிரிஞ்சிருங்க, அதான் இறுதி பிரிவு அப்படின்ற மாதிரி இஸ்லாம் என்ன செஞ்சிடும், அந்த இடத்துல பிரிச்சிடும். இப்ப இந்த 3 மாத கால பகுதி அப்படின்னு இஸ்லாம் வைக்கிறதுக்கு பின்னால் ஒரு அர்த்தம் என்ன செய்யும், இருக்கும். அதுக்கு பின்னால ஒரு அர்த்தம் இருக்கும். எனவே இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம அர்த்தம் புரிந்த சில விஷயங்கள் நம்ம என்ன செய்வோம். இப்ப 4 பலதார திருமணம் என்ற உடனே எடுத்தா எப்படி இருக்கும், எல்லாருக்கும் எப்படி இருக்கும், பலதார திருமணமா அப்படி என்றது ஒரு பகுதியில் இருக்கும். இது சரி வருமா, பெண்களுக்கு அநியாயம் மேல என்று யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அறிவோடு ஆய்வு செய்து நம்ம ஒரு முடிவெடுக்குவோம் என்றால் அதில் பல நியாயங்கள் நம்மளுக்கு என்ன செய்யும், புரியும். அன்பு பாசம் சட்டம் நம்மளுக்கும் மனைவிக்குள்ள நெருக்கம்னு மட்டும் பார்த்தோம்னா அது வேற. நம்ம அப்படித்தான் எல்லா விஷயங்களும் அப்படி பார்த்துடக்கூடாது, ஊட்டு உணர்வோட பார்க்கக்கூடாது. 1000 பேர் வாழ்றாண்டு உணர்வோட என்ன செய்யணும், பார்க்கணும். அந்த உணர்வோட நீங்க பார்த்தீங்கன்னா அதுல சில நியாயங்கள் அர்த்தங்கள் என்ன செய்யும், புரியும். இது மாதிரி அர்த்தங்கள் புரிஞ்ச காரணங்கள் புரியலாம், நாளைக்கு புரியாம போகலாம், அல்லது தவறாக புரிந்து சரியாக புரிய. இது ரெண்டு நாங்கள் அப்படி அந்த அளவுகளை வச்சு பின்பற்றுவது கிடையாது. தூதர் சொல்லிட்டார்னு கன்ஃபார்மா பின்பற்றுவோம், அல்லாஹ் தாலா சொல்லிட்டான்னு கன்ஃபார்மா பின்பற்றுவோம். ஆனால் சுத்த ரீதியாக இன்றைக்கு மருத்துவ ரீதியாக இதன் மூலம் வரக்கூடிய, இப்ப இவர் சொன்ன அந்த கிருமி என்ற தாக்கம் இருக்குதே, இதனால மனிதனுக்கு எவ்வளவு நோய்கள் வரலாம். அசுத்த, பொதுவாக கழிவுகள் அசுத்தங்கள் அகற்றுதல் என்ற பகுதியின் மூலம் மனிதனுக்கு நோய் வரலாம் என்பது உலகமே அறிஞ்ச ஒரு விஷயம். அதனால மனிதனுக்கு பாதிப்புகள் வரும் என்ற விஷயம் உலகமே அறிந்த ஒரு விஷயம். இந்த ஒரு காரணமாக கூட இஸ்லாம் அதை என்ன செய்திருக்கலாம், தடுத்திருக்கலாம், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த காரணமாகத்தான் தடுத்தது என்று சொல்றதுக்கு எங்கள்கிட்ட எதுவுமே என்னது இல்லை. தூதர் தடுத்தார் நம்ம சொல்லுவோம், தூதர் தடுத்தார் சொல்லுவோம். ஒரு விஷயம் உண்மை, இறை நிராகரிப்பாளர் மக்கள் உங்களிடத்திலே வந்து கேட்கிறார்கள், எது அவர்களுக்கு உண்பதற்கு அனுமதிக்கப்பட்டது என்று கேட்கிறார்கள். உண்பதற்கு அனுமதிக்கப்பட்டது எது என்று கேட்கிறார்கள். குர்ஆன் ஷோட்டா பதில் சொல்லுது, நல்லவைகள் அனைத்தும் அவர்களுக்கு உண்பதற்கு அனுமதிக்கப்பட்டது என்று சொல்லுங்கள். குல் உஹில்ல லஹுமுத் தய்யிபாத், நல்லது எல்லாமே உங்களுக்கு உண்பதற்கு அனுமதிக்கப்பட்டதுன்னு சொல்லுங்கள். இது என்ன சொல்லுது? இஸ்லாம் எதெல்லாம் அனுமதி என்று சொல்லுதோ அதுல என்ன செய்யுது, நலவு இருக்குது என்ற தத்துவ காரணத்தோடு தான் இஸ்லாம் என்ன செய்யும், சொல்லும். எனவே இதான் அந்த சகோதரருக்குரிய சுருக்கமான பதிலாக நான் சொல்லுகிறேன். என்ன காரணமாக செய்கிறீர்கள் என்ற கேள்விக்குரிய பொதுவான பதில் இதுதான். ஆனால் காரணங்கள் இருக்கும், ஒவ்வொரு விஷயங்களும் என்ன செய்யும், காரணங்கள் இருக்கும். அல்லாஹு தஆலா மிக அறிந்தவர்.